சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். இன்று பார்த்தீங்களா கார்த்திகை தீப திருநாளோட துவக்கமாக ஏற்றப்படுவது தான் பரணி தீபம். இதை முறையாக ஏற்றுவதனால அளவில்லாத பல நன்மைகளை நம்மளால் பெற முடியும். நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களோட பாவங்களையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம் தாங்க இந்த பரணி தீபமாகும். பரணி தீபத்தோட சிறப்புகள், வீட்டில் நம்ம பரணி தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம், இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். மேலுமே இன்று பார்த்திங்களா பரணி தீபம் 2025 வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறையும் அதனோட நல்ல நேரம் இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு முந்தைய நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஏற்றப்படும் தீபத்திற்கு தான் பரணி தீபம் அப்படின்னு பேருங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பல பாவங்களை நம்ம செஞ்சிருப்போம் அல்லவா? இந்த பாவங்கள்லிருந்து நம்ம விடுபடவும் அவற்றில் ஏற்படும் தீய பலனில் இருந்து விடுபடுவதற்காக ஏற்றப்படுவது தான் தீபம் தான் பரணி தீபங்க. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யமதர்ம ராஜாவிற்கு உரிய நட்சத்திரமாகும். அதனால் பரணி நட்சத்திரம் வரும் நாளில் தீபம் ஏற்றி யமதர்ம ராஜாவை வழிபடுவதனால யமலோகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் துன்பப்படாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபமானது ஏற்றப்படும். முதல்ல அண்ணாமலையான் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு மண்டபத்தில் 5 பெரிய அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றப்படும். இந்த 5 தீபங்களுமே சிவபெருமானின் 5 தொழில்களையும் அவர் பஞ்சபூதங்களின் வடிவமாக எங்குமே நிறைந்திருக்கிறார் அப்படிங்கிறத உணர்த்தும் வகையில் தான் ஏற்றப்படுகிறது. அதைத் தொடர்ந்து மாலையில் மலை உச்சியில் மகா தீபமானது ஏற்றப்படும். ஆனால் திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய நாள் மாலையில் தான் வீடுகளில் பரணி தீபமானது ஏற்ற வேணுங்க. நம்ம இதனால் ஏற்றுவதனால கிடைக்கும் நன்மைகள் என்ன, எப்படி இந்த தீபத்தை ஏற்றுவது, இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மேலுமே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்களா பரணி தீபமானது ஏற்றி வழிபடுவீங்களா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். பரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாமல் நமக்கு முந்தைய 3 தலைமுறையினோட பாவங்களையுமே போக்கி நம்மளுடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியதுங்க. இதனால் முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசையுமே வழங்குவதனால நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியும் அல்லவா? இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையானது இருக்குங்க. இன்னைக்கு இந்த நாளில் நம்ம எந்த நேரத்தில் எந்த முறையில் வீட்டில் பரணி தீபத்தை ஏற்ற வேணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் 2ஆம் தேதி இன்னைக்கு காலை 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதி இன்னைக்கு காலை 4:45 மணி வரைக்குமே பரணி நட்சத்திரம் இருக்குது. இதனால் டிசம்பர் 2ஆம் தேதி இன்னைக்கு மாலை 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை ஏற்ற வேணுங்க. பரணி தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கோங்க. அதில் கோலமிட்டு அதில் 5 அகல் தீபங்களை மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து நெய் தீபமாக ஏற்றுங்க.
இந்த 5 அகல் விளக்குகளுமே 5 திசைகளை நோக்கி இருக்கும்படி ஏற்ற வேணும். இந்த விளக்குகளை வட்ட வடிவமாக ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டோட பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றக்கூடிய தீபங்களோட சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேணும். வீட்டோட நிலைவாசலில் 2 புறமுமே 2 தீபங்கள் ஏற்ற வேணும். முடிந்தால் வீடு முழுவதுமே கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இது மிக மிக நல்லதுங்க. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏற்றினால் கூட தாம்பூலத்தில் ஏற்றக்கூடிய 5 விளக்குகளையும் கண்டிப்பாக நெய் தீபமாகத்தான் ஏற்ற வேணும். அதுதான் ரொம்ப நல்லது. மேலுமே இப்படி செய்வதனால நமக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பல நாள் பாவங்களை போக்கி பல நன்மைகளை கொடுக்கும் இந்த பரணி தீபத்தை நீங்கள் சரியான முறையில் ஏற்றுவது ரொம்ப சிறந்தது. இந்த தீபத்தை பார்த்தீங்களா ஏற்றுவது கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இன்னைக்கு கொண்டாடப்படும் ஒரு வழக்கம். இது வீட்டில் வறுமை நீங்கவும் அறியாமையால் செஞ்ச பாவங்களை போக்கவும் மேலும் பல நன்மைகளை அளிப்பதாகவும் நம்பப்படுது. மேலுமே இதை யார் முறையாக யார் ஒருவர் சரியாக செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த டைம் பார்த்திங்களா சிலர் சிவபெருமான் ஜோதியாக தோன்றி அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை ஏற்றியதுக்கப்புறம் அவங்களோட வீடுகளில் தீபம் ஏற்றுவாங்க. இந்த முறையானது சரியானதாக சொல்லப்படுது. மேலுமே யமவாதனையிலிருந்து மீள்வதற்கும் வாழும்போதே நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் நல்ல முறையில் வாழ்க்கை தொடங்குவதற்கும் ஒரு நல்ல வழி சொல்லுங்களே அப்படின்னு யம தர்மாவிடம் கேட்ட பொழுது, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தின் அன்று யார் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கும் அவங்களுடைய முன்னோர்களுக்கும் மற்றும் அவங்களுடைய எதிர்கால சந்ததியினருக்குமே மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதற்காக பார்த்தீங்களா தெரிந்தோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் அகல திருக்கார்த்திகைக்கு முந்தைய தினமான பரணி நட்சத்திரத்தின்னைக்கு மாலையில் இல்லங்களில் இறைவன் சன்னதியிலும் விளக்கேற்றி வழிபட வேணும். அன்று வாசலில் 2 தீபங்களும் பூஜை அறையில் 5 தீபங்களும் ஏற்றுறது நல்லது. இதை நெய் தீபமாக இருந்துக்கிறது தான் ரொம்ப சரியான முறை. இந்த 5 தீபங்களையுமே வட்டமாக எல்லா திசைகளிலுமே வெளிச்சம் படும்படியாக ஏற்ற வேணும். மேலுமே நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் இன்னும் சிறப்பாக சொல்லப்படுது. மண் விளக்குகளை வீட்டோட வாசல் படிகளில் படிக்கு 3 வீதம் ஏற்றி வைப்பது மரபு. வீட்டில் நல்லெண்ணெயிலும் முருகனுக்கு இழுப்பெண்ணெயிலும் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் ஒரு முக தீபம் ஏற்றினால் மத்திம பலன் தரும். 2 முக தீபம் ஏற்றினால் குடும்பம் ஒற்றுமை தரும். 3 முக தீபம் ஏற்றினால் புத்திர சுகம் தருங்க. 4 முக தீபம் ஏற்றினால் பசு பூமி சுகம் தரும். 5 முக தீபம் ஏற்றினால் செல்வமானது பெருகிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி யமனையும் ஆராதனை செய்யும் தீபமாக இந்த தீபம் வந்ததுங்க. பரணி நட்சத்திரம் இன்று டிசம்பர் 2 மாலை 6:24 மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:45 மணி வரைக்குமே முடிகிறது. வீடுகளில் கோவில் தீபம் ஏற்றுவதை கடைபிடித்து ஏற்றக்கூடாது. முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரத்தன்னைக்கு இதை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கார்த்திகை திருநாள் தீபத் திருவிழாவானது நம்மளுடைய பாரம்பரிய வழிபாடுகளில் ஒன்றுங்க.
பொதுவாகவே இந்த மாதம் முழுவதுமே மாலை நேரத்தில் வீடுகளோட வாசலில் விளக்கேற்றி மக்கள் பார்த்திங்களா வழிபடுவாங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது திருக்கார்த்திகை கிருத்திகை நட்சத்திரத்தோட மீது சந்திரன் வரும்போது கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விழாங்க. மேலுமே இந்த நாளில் நாம் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதற்கு முந்தைய நாள் இன்று டிசம்பர் 2ஆம் தேதி பார்த்திங்களா, அதற்கு முன்னாடி பரணி தீபத்தை நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் இதை சரியான முறையில் செய்யும்போது நமக்கு பல்வேறான பிரச்சனைகள் நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர இது உகந்ததாக இருக்குங்க. கார்த்திகை தீபத்திற்கு முந்தைய பரணி தீபம் முக்கியம்தான். இந்த பரணி வழிபாடு நம்ம எப்படி செய்ய வேணும் அப்படிங்கிறத குறித்து சொல்லியிருக்காங்க. அதாவது பரணி வழிபாடு நம்ம தெரியாமல் செய்யும் பாவங்களை நீக்கி ஒரு நல்ல ஒரு பிரகாசமான வாழ்க்கை நலனையுமே தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பாவங்கள் அப்படிங்கிறது நம்ம நடந்து போகும்போது புழு பூச்சிகளை மிதிப்பது இல்லை என்றால் அடுத்தவங்க மீது பொறாமப்படுவது போன்று அறியாமல் தெரியாமல் செய்யும் பாவங்கள் போக்குவது தாங்க இந்த பரணி வழிபாடு. மேலுமே நசுக்கியதன் அப்படிங்கிற யமதர்மனிடம் எல்லா மனிதர்களுக்கு சாத்தியமாய் யமவாதனை இன்றி உயர்வு நிலை அடைவதற்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அப்போது யமதர்மன் பல விஷயங்கள்ல சொல்லி நசுக்கியனை அனுப்புகிறாரு. அதில் ஒன்று தான் யமதர்மனுக்கு பிரியமான ஒரு நாளான இந்த பரணியில் சிவபெருமான பிரார்த்தனை செஞ்சு யார் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க அறியாமல் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே நீக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள முன்னோர்களுக்கும் இந்த உலகத்தில் நலன் கிடைக்கும், அவங்களுக்கு ஆன்மா இந்த இடத்திற்கு உலகத்திற்கு வரும்போது நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இந்த நாளில் சிவபெருமானை வணங்கி யமனையும் ஆராதனை செய்யும் தீபமாக இந்த தீபமானது வந்தது. மேலுமே பரணி நட்சத்திரம் நாளை மாலை 6:24 மணிக்கு ஆரம்பித்து இன்று பார்த்திங்கன்னா ஆரம்பிக்குது. டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:45 மணிக்கு முடிகிறது. வீடுகளில் கோவில் தீபம் ஏற்றுவதை கடைபிடித்து ஏற்றக்கூடாது. முதல் நாள் மாலை பரணி நட்சத்திரம் தொடங்கும் போதே நாமும் தீபம் ஏற்ற வேணும். இந்த ஆண்டு பரணி நட்சத்திரம் மாலை 6:20 மணிக்கு வர்றதுனால மாலை 6:30 மணிக்கு நீங்கள் விளக்கு ஏற்றலாம். பரணி வழிபாடு அன்று வீடு முழுவதுமே தீபம் ஏற்றுவது நல்லது. மேலுமே பொதுவாகவே பரணி, கார்த்திகை, பஞ்சாத்திர தீபம் இந்த 3 நாட்களிலும் வீடு முழுவதுமே தீபம் ஏற்றுறது நல்லது. அப்படி செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க குறைந்தது 5 தீபங்களாவது நீங்கள் நெய் தீபமாக ஏற்றுறது இன்றைக்கி நல்லது. 5 விளக்குகளையும் நெய் தீபமாக ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா ஒரு விளக்காவது நெய் தீபமாக ஏற்றுறது தான் ரொம்ப நல்லது. மேலுமே கார்த்திகை விரதம் இருக்கிறது நல்லது. மேலுமே இந்த கார்த்திகை விரதம் இருக்கிறவங்க பரணி விரதம் இருப்பதும் ரொம்ப சிறப்பானது. முடியாது, ஒரு நாள் மட்டும்தான் என்னால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்க பால், பழம் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு எளிமையாக விரதம் இருந்து இந்த பரணி தீபத்தை ஏற்றி வழிபடலாம். அடுத்த நாள் பார்த்திங்களா, நாளை பார்த்திங்களா மகா தீபமானது ஏற்றப்படும். காலையில் திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றப்படும். மாலையில் மகா தீபமானது ஏற்றி வழிபாடு செய்வாங்க. திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று இந்த நாளில் வழிபட்டாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீரும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம பரணி தீபத்தோட சிறப்புகள் பார்த்தோம். இன்றைக்கி அந்த பரணி தீபத்தை எந்த முறையில் ஏற்றணும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்தோம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். All viewers, thank you.